வணக்கம், அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் நான் கொலு எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுறன்றதை பார்க்கலாம் வாங்க. எப்படி அமைச்சிருக்குன்றதை முதல்ல பார்த்துக்கலாம். கிழக்கு முகமாக ராஜகணபதி, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த முளைப்பாரிலாம் வச்சு அழகாக பூ அலங்காரம் பண்ணி அழகாக செட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த குத்து விளக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அழகாக யானை, மணி, அன்னம்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். முதல்ல கீழே இருந்து பார்த்துட்டு போகலாம். ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு வச்சு அழகாக ஏற்றி வச்சுருக்கேன். நடுநாயகமாக பிள்ளையார் வச்சு அதுக்கும் வந்து நல்லா முளைப்பாரி அலங்காரம், அந்த அகல் விளக்கெல்லாம் வச்சு பூ அலங்காரமாக பண்ணியிருக்கேன். இந்த பக்கமும் வந்து பூ அலங்காரம். ராகி தாங்க இதை போட்டு முளைய வச்சேன். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் முன்னாடியே அழகாக வந்திருக்கு. ஸ்வஸ்திக் போட்டிருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நெய்வேத்தியமான சுண்டல், கதம்ப சாதம், கொய்யாப்பழம், எல்லா விதமான பழங்களும் மஞ்சள் கலரில் கலர் கோலமாவு போட்டு அழகாக தாமரை வச்சுருக்கேன். இது பூஜை முடிச்சதுக்கப்புறம் எடுக்கிறேன். வெத்தலை பாக்கு, பழம் எல்லாம் வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கீழே இதில் பார்த்தீங்கன்னாக்கா புத்தர், விவேகானந்தர், மீரா, சாய்பாபா. இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா புத்தர் இருக்கார், வள்ளலார் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டி வந்து ப்ரொவிஷன்ஸ் விற்கிறாங்க. அதில் வந்து கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உப்பு வெல்லம்லாம் வச்சுருக்கேன். இது அம்மனை வரவழைக்கிறதுக்காக இதை வைக்கிறது. இது அந்த கலர் இந்த சொம்புல தண்ணி, மஞ்சள் தண்ணியும் வேப்பிலையும் வச்சுருக்கேன். இது வந்து நான் ஆக்சுவலாக எனக்கு பழக்கம் இல்லை. நேற்று வந்து ஒருத்தவங்களுக்கு சாமி வந்து இந்த மாதிரி வைக்க சொல்லி சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சக்தி வந்ததுன்னு சொன்னாங்க. இதை மாதிரி வைக்க சொன்னதால் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்த படிக்கட்டில் கல்யாண செட்டு வச்சுருக்கேன். இது வந்து எல்லோரும் வந்து பார்க்கறதுனால கல்யாணம் ஆகாத பெண்களும் சரி ஆண்களும் சரி இது வந்து வேண்டிகிட்டு போனால் கல்யாணம் ஆகிறதான் ஒரு ஐதீகம். எப்போதும் போல் கலசமும் வச்சுருக்கேன் இதில். அதுக்கடுத்து இந்த பக்கம்லாம் மரப்பாச்சி பொம்மை தான் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி இருக்காங்க, காமதேனு, ராஜராஜேஸ்வரி அம்மன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா காயத்ரி தேவி, வராகி அம்மன், துர்க்கையும் இருக்காங்க. இது புதுசாக வந்தது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தசாவதாரம் செட் இது. ராதே கிருஷ்ணர் அழகாக இருக்காங்க, அது நடுவாந்திரமாக வச்சுருக்கேன். அதுக்கடுத்து அஷ்டலட்சுமி. இதுதாங்க ஹைலைட்டு. ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி தான் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எல்லோரும் இங்கே வரவங்க எல்லாருமே வந்து ரொம்ப பிடிச்சது இந்த அஷ்டலட்சுமி செட்டு தான் சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அதுக்கடுத்து இது பெரிய குத்து விளக்கு வச்சு இதுக்கும் ஒரு தோரணம்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டு பக்கமுமே. நல்லா இருக்குங்களா? அதுக்கடுத்து கதவுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு பூ அலங்காரம் வச்சு செட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து நாலாவது படிக்கட்டில் பார்த்திங்கன்னா சிவ குடும்பம் தான். பிள்ளையார், முருகர், வள்ளி தேவியானை, சிவன், பார்வதி, அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன். அதுக்கடுத்து இது ஒரு கதைங்க. இது இது பார்த்திங்கனாக்கா அகத்தியர் வந்து தவம் இருக்கும்போது காகை ரூபத்தில் வந்து பிள்ளையார் வந்து அதை வந்து அந்த கமண்டலத்தை தள்ளி விட்டுறாரு. அங்கே வந்து ஒரு நதி உருவாகுது. அந்த மாதிரி ஒரு செட்டு வச்சுருக்கேன். கடைசியாக வந்து விஷ்ணு அவங்களுடைய இதுதான். இது வந்து தென்னாங்கூர் கஷேத்திரத்தில் இருக்கிற ராதே கிருஷ்ணா அந்த செட்டு வச்சுருக்கேன். கிருஷ்ணர், தவழும் கிருஷ்ணர். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பத்மாவதி தாயார், பெருமாள், உலகளந்த பெருமாள். அதுக்கடுத்து ல ராமன், லக்ஷ்மணன், சீதா, அனுமார் இருக்காங்க. அதுவும் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி அவங்களும் இருக்காங்க. இதுதாங்க, இப்படி தாங்க கொலு அமைச்சிருக்கேன். இதுதாங்க என்னுடைய கொலு. சூப்பராக இருக்குங்களா? பார்த்து ச கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.